Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா டேஸ்ட்டான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ராகி கோதுமை தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு அருமையாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த மொறு மொறுன்னு ராகி கோதுமை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஊற வைக்கும்போது நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சுருந்தேன் உளுத்தம்பருப்பை ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் அந்த உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு நம்ம அந்த உளுத்தம்பருப்பு ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியவே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச உளுத்த மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி கப் வச்சுட்டு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவு அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை கப் உளுத்தம்பருப்புக்கு ரெண்டும் ஒரு ஒரு கப் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம 2 கப் மாவு சேர்த்துருக்கிறதால அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸில் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் ஒன்றா சேர்ந்து வந்துடும். நம்ம கை போட்டு கரைச்சா கூட ரொம்ப நேரம் கரைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நமக்கு ஈஸியாக ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஒரு நிமிஷத்தில். இப்போ இந்த உளுத்த மாவு கூட இந்த ராகி மாவை சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அந்த உளுத்த மாவு ராகி மாவு ரெண்டுமே நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம மாவை புளிக்க விட்டுடலாம். நீங்கள் நம்ம ரொம்ப நேரம் புளிக்க விடக்கூடாது. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் புளிக்க விட்டிங்கனாலே போதும். இது இப்போ நான் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 2 மணிக்கு தான் கரைச்சி வச்சுருக்கேன். நைட்டு தோசை ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இது நீங்கள் நைட்லலாம் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மாவு புளிச்சு பொங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சமயம்ன்றதுனால ஒரு 4 மணி நேரத்துலேயே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இப்படி நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ராகி மாவு சேர்த்துருக்கிறதால இந்த மாதிரி தான் நமக்கு பொங்கி வரும். நமக்கு இட்லி தோசை மாவு மாதிரி அப்படியே பொங்கி எல்லாம் வராது, புளிச்சு வந்திருக்கும். அதே சமயத்தில் ரொம்பவும் புளிச்சிருக்காது. 4 மணி நேரம் நீங்கள் புளிக்க விட்டிங்கன்னா நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரெக்டான பதத்தில் புளிச்சிருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தோசை மாவு பதத்துலேயே மாவு இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பில் தோசைக்கல் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம நல்லா மெல்லுசாவே தோசை ஊற்றுறதுக்கு வரும். நீங்கள் மொத்தமாக பிடிக்கும்னாலும் மொத்தமாகவும் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இருந்து நெய் சேர்த்துட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு அப்படியே தோசை கரண்டி வச்சு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வேக விடுங்க. நல்லா தோசை உங்களுக்கு கோல்டன் கலரில் வெந்து வரும். ஃபஸ்ட்டு நம்ம தான் ஓரங்களை மட்டும் எடுத்து விட்டுட்டு நம்ம தோசை எடுக்கிறதுக்கு நல்லா அருமையாக வரும். பாருங்கள், நல்லா அருமையாக மொறு மொறுன்னு தோசை நல்லா வெந்து வந்திருக்கு, செவந்து. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஹெல்த்தியான ராகி கோதுமை தோசை, அரிசி வேண்டாம் அவாய்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.